பூம்புகாரில் தொடங்கி குடகு வரை காவிரி ஆற்றங்கரையோரமாக எழுநூற்று முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் நாம் தொடர்ந்து பயணிக்கப் போகிறோம். இந்த பயணத்தில் காவிரி கரை வாழ்க்கையை, வரலாற்றை, தொலைந்து போன அடையாளங்களை, வெளிவராத மர்மங்களை வரலாற்று ஆதாரங்களுடன் பதிவு செய்கிற முயற்சி இது. தற்போதைய நாகரீக அடையாளங்களையும் மீறி பழம் பெருமைகளின் சாட்சியாக சிதிலமடைந்து கிடக்கும் கட்டிடங்கள் சொல்லும் கண்ணீர் கதைகள்தான் எத்தனை. ஆட்டனத்தியை இழந்த ஆதிமந்தியின் கண்ணீர் முதல் மண்மகள் அறிந்திலாத வண்ண சீரடி கொண்டு நடந்தபோது கண்ணகி சிந்திய கண்ணீர், சந்தா சாஹிப்பால் ஏமாற்றப்பட்டு தற்கொலை செய்து கொண்ட ராணி மீனாட்சியின் கண்ணீர், நானூறு ஆண்டுகளாக மைசூர் அரச வம்சத்திற்கு வாரிசு இல்லாமல் போகும்படி சபித்து காவிரியில் குதித்து தற்கொலை செய்து கொண்ட தலைக்காட்டின் ராணி அலமேலு அம்மாவின் கண்ணீர், இன்று கடன் வாங்கி பயிரிட்ட நெல் கருகிப் போனதால் தற்கொலை செய்து கொள்ளும் விவசாயிகளின் மனைவி மக்கள் விடும் கண்ணீர் வரை காவிரியில் காலம் காலமாக கலந்து ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இதன் இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாற்றை, காவிரி நதிக்கரையில் நடந்த கதைகளை, உளவிய மனிதர்களை, உருவாக்கிய பண்பாட்டு அடையாளங்களை, அழிக்கப்பட்ட சாட்சியங்களை, தீர்க்கப்படாத மர்மங்களை தேடிப் போகிறோம். வாருங்கள், கைகோர்ப்போம்.
இரத்தமும் கண்ணீரும் கரை புரண்டோடிய காவிரியின் இரண்டாயிரம் ஆண்டு சரித்திரம் விரைவில்.